துரமுகனென வந்தாய் சரணம் சீரி SHivaboomi தரிசனத்தின் ஊடாக, யூடியூப் சேவையின் ஊடாக கலை உணர்வோடு நெருக்கமாக பிணைந்த மக்களினுடைய வாழ்வியலும் கலையும் பற்றிய ஐந்து பத்து நிமிட நேர தரிசனத்திற்காக உங்களையெல்லாம் மகிழ்வோடு அழைப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். Thenooraar ஆகிய நான் நன்றி. இன்றைக்கு நூறு வருடங்களுக்கு முன்னர் வாழ்ந்த மக்களினுடைய வாழ்வியலும் அவர்களுடைய கலை சார்ந்த வெளிப்பாடுகளும் எவ்வாறான உணர்வுகளை இக்கால மக்களுக்கு வழங்கி இருக்கின்றது, வழங்கி கொண்டிருக்கின்றது என்பதை இந்த தரிசனத்தின் ஊடாக, இந்த நிகழ்வின் ஊடாக உங்களுக்கு நான் கூறிக்கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். கலை என்பது மக்களுடைய வாழ்வில் எவ்வாறு ஒன்றித்த வாழ்க்கையோடு வாழ்ந்திருக்கின்றது, கலை வாழ்ந்திருக்கின்றது. இயற்கையை நம்பி வாழ்ந்த மக்கள், இயற்கைதான் எங்களுடைய செல்வம் என்று வாழ்ந்த மக்கள், இயற்கையினூடாக தங்களுடைய வாழ்வியலை பெருமையாக கொண்டு வாழ்ந்த மக்கள், விவசாயத்தை முழுக்க முழுக்க மண்ணிலே விளைகின்ற வேளாண்மை செய்கையினூடாக நம்பி வாழ்ந்த மக்கள் எவ்வாறான நிறைவோடு வாழ்ந்திருக்கின்றார்கள், எவ்வாறான செல்வத்தோடு வாழ்ந்திருக்கின்றார்கள், உயர்ந்த கல்வி நிலையில் பார்க்கக்கூடியவர்களாக வாழ்ந்திருக்கின்றார்கள், அந்த விவசாயத் துறையிலே மா மேதைகளாக வாழ்ந்திருக்கின்றார்கள். எவ்வாறான பல்கலைக்கழகங்களோ கல்வியற் கல்லூரிகளோ பேர் மகா வித்தியாலயங்களோ அல்லது எவ்வாறான உயர்ந்த கல்விக்குரிய ஸ்தானங்கள் அற்ற ஒரு காலப்பகுதி. அது தொழில்நுட்ப பாடசாலையாக இருக்கலாம். அது எவ்வாறான இவ்வாறு இந்த உலகத்திலே இவ்வாறான காலங்களிலே எவ்வாறான உயர்ந்த நிலையிலே கல்வி வளர்ந்திருக்கின்ற அன்று பார்க்கின்ற பொழுது அந்த முழுக்க முழுக்க இயற்கையை நம்பி வாழ்ந்த மக்களுடைய வாழ்வியல் இருக்கின்ற அந்த கல்வி வளர்ச்சி தான் எங்கிருக்கின்றது? இயற்கையின் ஊடாக பெற்ற செல்வம், விவசாயத்தின் ஊடாக வளர்ச்சியுற்ற அந்த செல்வந்தான் அதனூடாக வளர்ந்த அவர்களுடைய அறிவு வளர்ச்சி இயற்கை முடியாது. இன்றைய நிலையில் நாங்கள் ஒப்பிட்டு பார்க்க முடியாது. இவ்வாறு இன்றைய இந்த காலத்திலே கலாநிதிகளாக, பேராசிரியர்களாக, பல்கலைக்கழகத்திலே வித்தாண்மை பொருந்திய மிகுந்த கல்விமான்களாக வாழ்ந்தாலும் கூட அன்றைய வாழ்ந்த மக்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய வாழ்க்கைக்கு நாங்கள் நிகராக நாங்கள் இவற்றையெல்லாம் பார்க்க முடியாது. அன்றைய மக்களுடைய கல்வியிலே எவ்வாறான கல்வி அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். திண்ணை கல்வியிலே கற்ற கல்வி, அன்றைய பாண்டித்தியம் பெற்ற புலவர்களுடைய பாடல்கள், அவர்களால் ஆக்கப்பட்ட அந்த கலை கூத்துக்கள், அவ்வாறான செல்வங்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது எவ்வாறான அறிவு வளர்ச்சி கொண்டவர்களாக வாழ்ந்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த இடத்தில் நான் ஒன்றை பெருமையாக கூறிக்கொள்ள உங்களுக்கு ஆசைப்படுகின்றேன். இயற்கையை நேசித்தவர்கள், இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்தவர்கள், அந்த இயற்கையின் செல்வத்தினாக தங்களுடைய கல்வியை கூட வளர்த்தவர்கள். ஆகவே அவர்கள் பெற்ற உயர்ந்த கல்வி நிலை பட்டம்தான் போடியார். போடியார் ஒவ்வொரு கிராமங்களிலும் பத்து பதினைந்துக்கு மேற்பட்ட போடியார்கள் வாழ்வார்கள் என்றால் அதுதான் அவர்களுடைய உயர்ந்த கல்வி. ஆகவே உயர்ந்த கல்வியை பெற்றவர்கள் தான் விவசாயத்தின் ஊடாக மேதாவியாக வாழ்ந்தவர்கள் தான் அந்த நூறு வருடங்களுக்கு முன்னர் எங்களுடைய மண்ணிலே வாழ்ந்தவர்கள். ஆகவே அந்த பட்டம் பெற்றவர்கள், போடிமாராக வாழ்ந்த மேதாவிகள், பெருங்கல்விமான்களாக வாழ்ந்த அவர்களை நாங்கள் இன்று நினைத்து பார்க்கின்றோம். எவ்வாறு, எங்கு நினைக்கின்றோம், எங்கு நினைத்து பார்க்கின்றோம்? அவர்களுடைய கலையினூடாக, அவர்கள் வாழ்வித்த கலையினூடாக, அவர்கள் பெற்ற அந்த கல்வி ஞானத்தின் பெருமானத்தை அந்த கூத்தின் வடிவமாக எங்களுக்கு தந்திருக்கின்றார்கள். அதனுடைய முதல் பரிமாண வளர்ச்சி தான் அந்த மக்களுடைய வாழ்வியலோடு ஒன்றித்த அந்த கல்வியினுடைய முதலாவது வளர்ச்சி தான் வசந்தன் கலை. அந்த வசந்தன் கலைதான் ஆரம்ப கலையாக அவர்கள் வளர்த்திருக்கின்றார்கள். ஓய்வு நேரமாக தங்களுடைய குழந்தைகளை எல்லாம் அந்த கலை செல்வத்தின் ஊடாக வளர்த்தவர்கள் தான் எங்களுடைய அந்த பெரும் மேதாவிகளாகிய கல்விமான்களாகிய போடிமார்கள். போடிமார்களுடைய குழந்தைகள் எல்லாம் சிறந்த கல்விமான்களாக வருவதற்கு அந்த கையாண்டவர்கள் தான் இந்த வசந்தன் கூத்து கலையினூடாக ஆடல் கலைக்கு வித்திட்டவர்கள் போடிமார்கள். ஆகவே அன்று வளர்க்கப்பட்ட கலையை இன்று நாங்கள் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம், போட்டி நேசிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இன்றைய பல்கலைக்கழகங்கள், நான் குறிப்பாக சொல்வதாக இருந்தால் இன்றைய பல்கலைக்கழகங்கள் கல்வியல் கூழல் எங்களுடைய மா பாடசாலைகள் கூட அந்த கலையை பற்றி ஆய்வு செய்கின்ற அளவுக்கு வந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய நுணுக்க ஆட்டங்களை பார்க்கக்கூடியவர்களாக இன்று நாங்கள் பல்கலைக்கழகங்களில் நான் இன்று பெருமையாக நான் ஒன்று சொல்லக்கூடியவனாக இருக்கின்றேன். எங்களுடைய பல்கலைக்கழகமாகிய வந்தாறுமூலை பல்கலைக்கழகம், கல்லடி சுவாமி விபுலானந்தருடைய கல்வியற் கல்லூரி, ஆகவே அவற்றிலே நான் சென்று இவ்வாறான இந்த கலையினுடைய பரிமாணத்தை அந்த மாணவர்களுக்காக நான் வளர்க்கின்ற பொழுது அங்கே ஒரு சிறப்பம்சத்தை அவர்கள் காணுகின்றார்கள். இந்த கலைதான் மிகவும் உயர்ந்த கலையாக வளர்க்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே ஏனைய ஆடற்கலைகளுக்கெல்லாம் முதற்கலையாக இருந்ததுதான் இந்த வசந்தன் கூத்துக்கலை. ஆகவே இந்த வசந்தன் கூத்துக்கலை விவசாயத்தினுடைய வேளாண்மை செய்கையினுடைய வித்தாண்மையை வெளிப்படுத்துகின்ற கலை கருவாக வளர்க்கப்பட்ட ஒரு பெருங்கலை தான் இந்த வசந்தன் கூத்து கலை. பதினாறு வசந்தங்கள் பிரதான கலைகளாக அவர்களால் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. பாடப்பட்ட பாடல்கள் அறுபத்தி ரெண்டு வசந்தங்களாக தொகுக்கப்பட்டிருக்கின்றது. கிழக்கு மாகாணத்திலே எங்களுடைய வாகரை முதல் பாணமை வரை ஈரான கிராமங்களிலே அறுபத்தி ரெண்டு வகையான வசந்தன் கூத்துக்கள் ஆடப்பட்டு வந்திருக்கின்ற. ஒவ்வொரு ஆகவே இவற்றிலிருந்து நாங்கள் பார்க்கின்ற பொழுதோ ஒவ்வொரு கிராமங்களிலும் இந்த வசந்தன் கூத்துக்கள் ஆடப்பட்டிருக்கின்றது என்றால் எங்கெல்லாம் விவசாய மக்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள், போடிமார்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். ஆகவே கிராமங்கள் தான் நகரங்களுடைய வளர்ச்சிக்கு வித்திட்டது என்பதோடு மட்டுமல்ல, இந்த கலை வளர்ச்சியினுடைய பரிமாணத்தினுடைய ஆடற் கலைகள் எவ்வாறு ஆடப்பட்டிருக்கின்றது. ஆகவே சிறுவர்கள் கொண்டு ஆடியிருக்கின்றார்கள், சிறுவர்கள் தான் ஆடியிருக்கின்றார்கள். ஆகவே அறுபத்தி ரெண்டு வசந்தங்களிலே மிக முக்கியமான பதினாறு இருபத்தி எட்டு வசந்தங்கள் இருக்கின்றது. அந்த இருபத்தெட்டு வசந்தங்கள் எட்டு மணித்தியாலங்கள் தொடர்ந்தர்ச்சியாக ஆடுகின்ற ஒரு கலைக்கூத்தாக இந்த சிறுவர்களுக்கு கொண்டு இந்த கூத்தை அவர்கள் ஆடி பழக்கி இருக்கின்றார்கள், அரங்கேற்றம் கண்டு இன்பி இன்புற்றிருக்கின்றார்கள். ஆகவே இவ்வாறான இந்த வசந்தன் கூத்து கலை சிறப்புற்றோர் கலையாக அந்த காலத்திலே வளர்ச்சியுற்ற கலையாக இருந்திருக்கின்றது என்றால் அது மேலாக நாங்கள் எல்லாம் அந்த கலையினுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டவர்களை எல்லாம் நினைத்து பார்ப்பதற்கு இந்த சிவபூமியினுடைய தரிசனம் உங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். இவ்வாறான இந்த ஆடற்கலை நாங்கள் தொடர்ந்தேர்ச்சியாக இந்த SHivaboomi தரிசனத்தின் ஊடாக யூடியூப்பின் ஊடாக உங்களுக்கு நாங்கள் வழங்குவதற்காக இருக்கின்றோம். அதனுடைய முகவரியாக அதனுடைய முதல் கட்டமாக இவற்றை நாங்கள் உங்களுக்கு கூறிக்கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். ஆகவே இவ்வாறான வசந்தன் கூத்து கலை பல்வேறுபட்ட ஆட்ட வடிவங்களை கொண்டது, பரதநாட்டிய சாயலை கொண்டது. ஆகவே தொன்மையான கலை வடிவங்கள் எல்லாம் பாடல்கள், இனிமையான பாடல்கள், அருமையான ஆட்டங்கள், தாள பிசகாத தாளங்கள். ஆகவே அவ்வாறான தாள வடிவங்களையும் பாடலையும் இசை வடிவத்தையும் கொண்ட ஒரு கூத்தாக சிறுவர்களை கொண்டு ஆடிய இந்த வசந்தன் கூத்து மிக மிக பொக்கிஷமான எங்கள் பண்டைய கால மக்களுடைய பொக்கிஷமான ஒரு கலையாக மிளிர்ந்தது இந்த வசந்தன் கூத்து. ஆக இந்த வசந்தன் கூத்து பாடல்களையெல்லாம் தொடர்ந்தேர்ச்சியாக வருகின்ற SHivaboomi தரிசனத்திலே உங்களுக்கு நான் தருவதற்காக காத்து கொண்டிருக்கின்றேன். ஆகவே முதலாவதாக வருகின்ற இரண்டு வசந்தனுடைய பாடல்களை நான் பாடி இதனை உங்களுக்கு நான் ரசனைக்கு உங்களை அழைத்துச் செல்லலாம் என்று நினைக்கின்றேன். முதலாவதாக பிள்ளையார் வசந்தன். பதினாறு வசந்தனிலே முதலாவது வசந்தனாக ஆடப்படுகின்ற வசந்தன் பிள்ளையார் வசந்தன். இந்த பிள்ளையார் வசந்தனுடைய பாடலை முதலே நாங்கள் பார்ப்போம். செந்துர முகனன வந்தா சரணம், சீரிய ஒற்றை மறுப்பா சரணம், தெண்டின தரு தெண்டின தினன தின தின தினன தின தின தினன தின நானா தென் தானன தனன தானன தனன தானானா தென் கணபதி தேவாச்சரணம் சீரிய ஒற்றை மறுப்பாச்சரணம் தெந்தின தினன தின தின தினன தின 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 தாக்கு தைய தலாங்கு தத்திங்கின இப்படி ஒவ்வொரு வசந்தனுக்கும் தாளம் முடிக்கப்படும். அடுத்த வசந்தன் அருமையான வசந்தன், கூவாகுயில் வசந்தன். திங்களோடோ சங்கரபு கங்கை சடை மீதிளபு தேவாதி தேவந்து கூவா குயிலே. தை தை இந்த இரு தை தை ஜதி, பரதநாட்டியத்தினுடைய ஜதி கூட இந்த பாடலில் இருக்கின்றது. தென்ன தான நன்ன தான நன்ன தான நன்ன தான நன்ன தான நன தானின தை தை திங்களோடு சங்கரபு கங்கை சடை மீதி உளவு தேவாதி தேவர் கூவா கோயிலே. தை அழகான பாடல், சிறுவர்கள் அபிநயமாக ஆடக்கூடிய பாடல்கள். அடுத்த பாடல் முசுத்து வசந்தன். இனிமையான ஆடல் பாங்குள்ள வசந்தன் பாடல்களை அவர்கள் இருக்கின்றார்கள். புலவர்கள், அக்காலத்து புலவர்களை மெய்மறந்தவர்களாக நாம் பார்க்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இலக்கண செறிவான பாடல்கள். தனம் தனம் தன தானா தன தான தன தரு, முசுத்து வசந்தனுடைய தரு. தனம் தனம் தன தானா தன தான தனந்தத்தை தானினம் தானா தானினம் ந தனம் தனம் தன தானா. திங்கள் ஏறி நானும் அங்கொரு கனி கொய்ய ஆய்ந்திட போனேன் சென்றுமே வருகிறது முசுரு. கூஹு தலையை கூஹு தலை Kalai யை துறையடி மங்குளையாறு தேயிலையாரே தனம் தனம் தன தா. அருமையான வசந்தன் முசுத்து வசந்தன். அப்புறம் அடுத்த இன்னும் பிறகு இவ்வாறாக அருமையான பதினாறு வசந்தங்கள். அடுத்த வசந்தன் பாங்கி வசந்தன், ஒரு அது மிகவும் ஆடக்கூடிய இலகுவாக ஆடக்கூடிய வசந்தன். தாந்தி மித்தி மித்தி தொங்க தாவன்னா தாந்தி மித்தி மித்தி மித்த தத்தி மி தொங்க தாவன்னா யானை முகனே அரணே பரணி ஐந்து கரத்தை கணபதியே தாந்தி மித்தி மித்தி மி தட்டி இவ்வாறான அதிகமான ப வேளாண்மை விட்டு வசந்தன் ஏழு எட்டு வசந்தன் இருக்கின்றது. ஆகவே இவ்வாறான இனிமையான வசந்தன்களை கொண்ட ஒரு கூட்டு மொத்த கலை வடிவம்தான் இந்த வசந்தன் கூத்து கலை. ஆகவே இவ்வாறான இந்த கலை வடங் கலை வடிவங்களை எல்லாம் நாங்கள் அழிய விடாது காப்பாற்றுவதற்காக இவ்வாறான இந்த எங்களுடைய சிவதர்சனம் போன்ற இந்த ஊடக நிறுவனங்கள் ஊடாக இந்த கலைக்கு நாங்கள் முக்கியத்துவத்தை கொடுத்து அடுத்த சந்ததிக்கு கடத்த வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். நன்றி, வணக்கம்.
கலைஞன் அழிந்தாலும் கலை அழியாமல் பேண விரைவில் இது போன்ற மேலும் பல உள்ளூர் கலைஞர்களின் காணொளிகளை வெளியிட இருக்கிறோம். எனவே இப்போதே SHivaboomi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வையுங்கள்.